ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க
நாங்க தான் உங்க
Durga Gandhi Rithika Shobika.
Durgagandhi Rithika Rithika Shobika.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வீடு வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்துட்டு இந்த மாதிரி துடியலூரில் வந்து ஒரு வீடு இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் பார்க்குறோம். ஒருவேளை வீடு பிடிச்சிருச்சுன்னா நம்ம வாங்குறோம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். சாய் வந்த மயக்கம் போதும் என் மனதோடு சேர்த்து
சாய் மயக்கம் என் மனதோடு சேர்த்து வச்ச வலிகள் தீரும், வலிகளே தீரும் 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 தீரும்.
அப்போ இன்ட்ரோ கொடுக்க வேணாமா?
தீரும் தீரும் தீரும்.
தீரட்டும் தீரட்டும்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
வெளிய மூஞ்சிலே
ஷோபி,
ஆ
பலார்னு அடிக்குது.
இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
என்னடி?
இன்னைக்கு என்ன டே?
சரி இல்ல
ஸ்லாப்பிங் டே.
இன்னைக்கு சண்டே.
ஆமா.
சண்டேனா?
கறி கறி
ஓ சண்டே வாசி
ஏய் நல்ல மாதிரி பேசுற சோபிகா. சண்டேன்னு தெரியல இல்லைங்க. இல்லைன்னா ஐயோ கறி எடுக்கலையான்னு கேட்டிருப்பேன். இன்னைக்கு எப்போ சொல்லவே மாட்டேங்கிறேன்.
மறந்துட்டேன்.
சரி இப்போ கறி வேணாம் மாட்டேங்குது. ஏ சோபி, ஏ சோபி,
எனக்கு வேணும், நான் சொல்லிட்டேன்.
எனக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா
பன்னீர் பட்டர் மசாலா எப்போ கறியில் சேர்ந்துச்சு?
அதுவும் ஒயிட் கலர் தானே இருக்கா பன்னீர், அது சிக்கன்.
ம்,
எனக்கு அது வேண்டாம்.
உனக்கு என்ன வேணும்? சரி வாங்கிக்கலாம்.
சிக்கன்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ போய் வீட்டை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம்.
அன்னையிலேருந்து மட் அம்மா இன்னிலேருந்து மட்டன் சாப்பிட வேணாம் இருக்குது.
ஐயோ அப்படிலாம் நீ முடிவு எடுக்காத, என்னால் முடியாது. எங்கள் பாப்பாங்களுக்கு அந்த வீடு தான் பிடிச்சது.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
இங்கே வந்து சொல்லு, கீழே இறங்குங்க சோபி, வண்டி நிறுத்த கலெக்டருக்கான போறீங்களா?
Yes mummy.
எஸ்ஸா? உங்கள் அப்பா எப்போ கலெக்டர் ஆனாரு? இப்போதானா?
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேமா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இறங்குனதும் எங்களுக்கு அந்த வீடு பிடிச்சது.
ரெண்டு பக்கத்தில் ரெண்டு வீடு பக்கத்தில் காலி செய்து உள்ள சென்டரில் போஸ்ட் கம்பு ஒன்று இருக்கு.
கடைசியாக நம்ம அந்த வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இது எனக்கு ஒரே ஜாலியாக இருக்கு.
ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சேன்.
ஆ ரித்திகா தான் சொன்னா, ரித்திகா அந்த வீடு பார்க்க போகலான்னு. சரி வாங்க பார்க்கலாம். கிரே கலர் நல்லா இருக்கு இல்லைங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா புது வீடாம். வாங்க, ஒருவேளை இந்த வா இந்த வீடு வாங்கணும்னா இது எங்கள் வீடு. Car parking நல்லா தான் இருக்க மாட்டேங்குது.
ஏய், திறந்து போட்டுருக்காங்க பாப்பா வந்துடும்.
ரித்திகா நில்லுமா, பாரு எல்லாம் ஓப்பன்ல இருக்கு, அமைதியா நில்லுங்க.
அம்மா
ரித்திகா நில்லுங்க வா. நல்லா இருக்குல்ல? எத்தனை சென்ட் ஆகுது?
அம்மா இங்க உள்ள வீடு தெரியுமா?
மூணு சென்ட் இருக்குமா?
உள்ள உள்ள ஸ்டெப்ஸ் இருக்கு.
ஐயோ பாப்பா ரியாக்ஷன் வர நல்லா இருக்கா வீடு?
உள்ள ஸ்டெப்ஸ் உள்ள ஸ்டெப்ஸ் பாருங்க.
உங்க ரியாக்ஷன் வரேன். இது கொஞ்சம் மூடி விட்டா பரவாயில்லையா?
உள்ள உள்ள ஸ்டெப்ஸ் இருக்கு. உள்ள வேலை
இது வழியா தண்ணி இருக்கு, தண்ணி பிரச்சனையே இல்லை.
பாப்பா ஆடிட்டு கூட ஓப்பன் இருக்கு பாரு.
டாடி, அத உள்ள போய் செட் பண்ணுவாங்க டாடி.
இங்க பாரு, நீ வரக்கூடாது.
அம்மா இங்க வாங்கல.
சோபிகா ஆர்வமாயிடுச்சு. நீ அங்க அப்பாட்ட சொல்லு, போ போ.
அப்பா வாங்கல, உள்ள ஸ்டெப்ஸ் இருக்கு.
ஆ
உள்ள ஸ்டெப்ஸ் இருக்கு. ஆமா, உள்ள ஸ்டெப்ஸ்
எங்கம்மா?
உள்ள போற ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க.
இருக்கு.
இந்த வீடு ஓகேவா? நல்லா இருக்கா?
இல்லை, எங்கம்மா தெரியவே இல்லை.
பாருங்க, ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க டாடி.
மேல ஸ்டெப்ஸ் இருக்கு டாடி.
ஆமாம்மா, ஆமாம்மா.
எனக்கு புடி
அவங்க ரியாக்ஷன் காமிக்காம நீ கண்ணாடி காமிச்சிட்டு
ஆ, இல்லை, அங்கே பாரு பாரும்மா.
பாப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வீடு பார்த்தோம். மூஞ்சி எப்ப இந்த மாதிரிதான் ஒரு நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக வெளியே இடம் இருக்கணும். நான் சொன்னல, இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. அப்பா இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. செப்பல் கழட்டி விட்டு போங்க. இப்போ எடுத்து வைக்கிறேன் பாருங்க. நான் வலது கால் வலது கால் தான் எடுத்து வைப்பேன்.
நீங்கள் வலது காலம் எடுத்து வைங்க. உள்ளே வரும்போது உள்ளேருந்து வலது காலம் வைக்கணும். நிலம் வந்து வரும்போது அதுதான் படிக்கட்டில் வந்து இங்கே இருங்க.
ஆ வந்துட்டேன். ஏய், வா, இரு.
படிக்கட்டில் வந்து ஸ்டெப் வைக்கும்போது படிக்கட்டு ஸ்டெப்பு போது நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம்னு விட்டு வச்சுப்பாங்க.
ஆ வா தங்கம்.
நம்ம வந்து
எங்க கிச்சன் பெருசா இருக்குங்க. ஏங்க
ஆ, ஏதோ.
ஏங்க நீங்க கடன் வாங்கியாச்சு இந்த வீட்டை வாங்கி.
இந்த வீடியோ எடுத்துட்டு வீடியோ வீடியோ எடுத்துட்டு தான் உங்கள் வீட்டில் ஆள்.
என்னங்கண்ணா?
ஆனால் இங்கே இருங்க, சஜெக்ஷன் வந்து நான் போன வாரம் ஒரு கஸ்டமர் சத்தமே போட்டுட்டேன்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ
தப்பாக நிற்க வேண்டாம். ரீசன் ரெண்டு பேர் தான் எடுக்கணும். நீங்கள் இவங்க சொல்லிட்டு நீங்கள் அவர் சொல்லக்கூடாது. மூணாவது மனுஷன் உள்ள சேர்த்தாதீங்க. அப்பா அம்மா வந்தாலும் சரி, காசு கொடுத்தாலும் சரி, மைண்டு சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நமக்கு பிடிச்சி நீங்கள் குடிப்பாங்க. அவங்க மைண்டு சேஞ்ச் பண்ணாலும் சரி, பணம் கொடுத்தாலும் சரி.
சரி, ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
எடுங்க எடுங்க வீடியோ.
இங்க பாருங்க ஃபுல்லா இன்டீரியர்ல.
அம்மா இங்க பாருங்க. இங்க ஃபுல்லா இதெல்லாம் இருக்கு.
வீடு வாங்கிட்டாங்க வாங்கிட்டோம்னா
டாடி ரொம்ப டைட்.
ம்.
ஆ
எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி நீட்டாக கொடுத்துருவாங்க.
ஆ.
வந்து வால் காசு
செமையா இருக்கு.
இருமா இருமா போலாம்.
மேல போய் பார்க்கலாமா?
இரு இரு, தனியா போக கூடாது தங்கம்.
ஆ, மெத மெதா போகலாம்.
டைனிங் வேலை உங்களுக்கு பெருசு.
இங்க பாரு.
இங்கே ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம்.
ஆ
ஆ.
ஃப்ரிட்ஜு யூஸ் ஃப்ரிட்ஜு பாருங்க.
ஆனா உண்மையே சொல்ல போனா இப்ப நிறைய வீடு பார்த்ததுல எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி முகமே என்னடா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி
நான் அன்னைக்கே சொல்லியிருந்தீங்களா, ஒரு வீட்டுக்குள்ள போனால் வைப்ரேட் நமக்கு தெரியும். கால் வச்சாவே நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ. ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வெளியே பாக்குறப்பயே ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இதெல்லாம்
பாருங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு கிளாஸ் போட்டு கொடுத்துருவாங்க.
நான் எதிர்பார்த்த அத்தனை பொருத்தமும் இந்த வீட்டுல
ஆ ஆ
இது கிளாஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
இருக்கு.
நீங்க நம்ம வந்து ஃபேன் நீங்க நீங்க
இது டைனிங்கு, இது கிச்சனு.
ஆ
இந்த லைட்டு ஃபேனெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க உங்களுக்கு கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த கடையில வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
உங்களுக்கு லைட் செட்டிங் என்ன வேணும் பல்பு நான் எந்த கடையில் வேலை செய்கிறேன்.
பூஜா ரூமாண்ணா?
ஆ ஆ.
பூஜை ரூமா?
பூஜை ரூமு நீங்கள் ஃப்ரிட்ஜு வைக்கிறனாலும் இங்கே வச்சுக்கோங்க.
எத்தனை பெட்ரூம்னா? மேல போய் பார்க்கலாம்.
இப்போ பார்க்க பார்க்கலாம். எனக்கு இப்போ அவங்க சொல்லி தான் தெரியும்.
ஆ, ஹீலாச்சு.
போடு.
ஆ.
இது எங்கே என்ன பண்ணுவாங்க பாப்பா?
ஐயோ,
என்ன பண்ணுவாங்க? ஓ, இங்கே கொடுத்து இந்த ஹேண்டில் போடல, ஹேண்டில் கொடுத்து வச்சுக்குவாங்க.
ஹேண்டில் கொடுக்க வைக்கல வைக்கல.
இந்த ஹேண்டில் வைக்கலையே.
ஆ, வைக்கல.
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம சொன்னவருக்கு வந்து வாங்க வேண்டியது அவர் தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது.
ஆ.
ஆ.
அவர் இந்த சைடு வாங்கிட்டாரு. நம்ம ஏரியா பக்கம் வாங்கிட்டாரு.
ம்.
அண்ணா ஒரு நிமிஷம் இங்க வா. சோபிகா ஒரு ரியாக்ஷனை வரேன்.
இது
ஓடுறா இங்கிருந்து கபோர்டெல்லாம் பார்த்ததும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது இந்த மாதிரி தான்.
பாப்பா.
பிள்ளைங்க டிவி பார்க்குறாங்க இல்லை, குழந்தைங்க டிவி பார்த்து என்ன
அது ட்ரெஸ்ஸிங் டேபிளா?
ஆமா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி உள்ள வச்சிருப்பாங்க நினைக்கிறேன். கண்ணாடி உள்ள இருக்கு.
ஏங்க பாத்ரூம் சோபிகா போறேன், அங்க பாருங்க அங்க.
இங்கே இல்லை இல்லை, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொஞ்சம்
ஆ ஆ.
என்னப்பா
வேற மாதிரி வச்சுட்டு
ஆ
பாருங்க, இவ்வளவு அழகா பெருசா இருக்கு.
நம்ம வேணா சின்னதாக கண்ணாடி வச்சுட்டு ஆணி வச்சு கண்ணாடி வச்சு கண்ணாடி வாங்கிக்கலாம்.
ஆ இல்ல இந்த வீடு செம்மையா இருக்கு. நான் உண்மையாலுமே பயங்கரம்.
லைட் போட்டுங்க, லைட் போடுங்க.
லைட் இருக்கா? அப்போ லைட் போட்டு ஏங்க ஃபர்ஸ்ட் அங்க இருந்து.
ஓ, லைட் இருக்கு. ஆமா.
இது ஒரு பெட்ரூம்.
யூடியூப்ல பார்த்த வீடியோ மாதிரி இருக்கும் அது.
என்னம்மா சோபிகா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அம்மா அப்படின்னு ஓடி போய் அந்த இன்டீரியர் ஒர்க்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குற கபோர்டு
யூடியூப்ல ஒருத்தவங்க இங்க வந்து மாதிரி.
என்ன ஏஜ் ஆச்சு ரெண்டு பேருக்கு?
இருக்கா?
ஆ.
இங்கே சேலத்தில், சேலமா எந்த ஊர் சொன்னீங்க?
சேலம் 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 தான், சேலம் தான்.
சரி
சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணி விட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
எனக்கு இந்த இல்லை, எனக்கு இந்த பெரிய பொண்ணை பார்த்தோன்னே என்னடா அம்மாவே சின்ன பொண்ணா இருக்குது, அப்பா
சரி நாங்க பண்ணிக்கிறோம். ஆ
ஆமா
சின்ன பையனா இருக்காரு, குடும்ப கணக்கு இருக்குது யோசனை பண்ணேன். சரி, சின்ன வயசு கிராம சைடெலாம் கொஞ்சம் ஏஜ் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்றது.
மேலே போகலாம் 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 போகலாம். சோபி ரித்திகா மேலே போகலாம்.
இந்த இந்த பொண்ணு அமைதியா
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
இல்லை, நான் சொல்கிறேன், காலேஜ் எல்லாம் போகும்போது நம்ம பிள்ளைய எப்படி டிக்டாக் பண்ணுறா, இப்படிதான் பாட்டு போடுறான்னு மாறுவான்.
ஆ ஆ
ஃபேஸ் கட் அப்படி இருக்குது, ஃபேஸ் கட்டு அப்படி இருக்குது.
இல்ல நான் கூட அப்படிதான் இருந்தேன். ஆனா இப்படி ஆகும் எங்க வீட்லயே சொல்லுவாங்க. நானும் சின்ன பிள்ளை பாத்தீங்கன்னா பேச மாட்டேன். எங்க பாப்பா எங்க ஜெயாத்த சொல்லுவோம் பாத்தியா, இவ பேசவே மாட்டா.
ஆ
ஆனா இப்ப எப்படி வீடியோ எடுக்கிறா, விளாக் எடுக்கிறா, என்னென்னமோ பண்றா, எல்லாமே அவளுக்கு தெரியுதுன்ட்டு.
இந்த பிள்ளை மாதிரி லைஃப் உனக்கு லைஃப் கொஞ்சம் பிரைட்னஸ் இருக்குது.
நானும் பாப்பா மாதிரி தான் இருந்தேன்.
இது வந்து துரு துரு துருன்னு இருக்கு. இது புருஷனை கல்யாணம் பண்ணி புருஷனை அடிக்க உட்கார வச்சுட்டு வேலை வாங்கிடுது.
ம்
அந்த மாதிரி ஆளு.
ஏமா மெதுவா வந்துட்டு. ஆனா நிறைய காத்து வெளிச்சம்
நமக்கு வந்து
ஆ.
எல்லாமே இருக்கு.
இல்லை, இன்னொன்று இல்லை.
லைட் எல்லாம்.
சரி,
லைட் எல்லாம் வந்துருச்சு.
நான் இன்ன வரைக்கும் நீ பார்க்கல.
ஆமாங்க, அந்த முன்னாடி இருக்கிற அந்த கண்ணாடிலாம் அழகா இருக்கு.
வெளியே இந்த வெயில் வெளிச்சம் வருதுல்ல, அதனால உனக்கு என்ன டியூப் லைட் போட்ட மாதிரி யாரும் சுவிட்ச் போட்டுருக்குன்னு நானும் யோசனை வந்தேன்.
ம் இது பால்கனி நல்லா இருக்குல்ல?
ம் ம்
இங்க நீங்க தனியா இருப்பீங்க, ஓகேவா? ஓகேவா? வரதுக்கு முன்னாடி சம்மி அக்கா விட்டுட்டு வர மாட்டேன்னு சொன்னேன்.
போர்ச்சுகல் நல்லா உங்களுக்கு காற்று ரெண்டு திசையும் நல்லா காற்று சூப்பராக வரும்.
ஆ காத்தோட்டமா இருக்கு, பிரச்சனை இல்லை.
ம்.
உங்களுக்கு என்ன வெயில் தெரியாது அதிகமாக, தோட்டம் தர இருக்கிறனால அதிகமாக
ஆ
ம்
வெயில் தெரியாது.
சோபிக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு? இந்த லைட்டா
எனக்கு இந்த வீடு, எனக்கு இந்த வீடோட எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு இல்லையா பாப்பா?
இதான் என் மகளே என்ன சொல்றாங்க.
அழகா இருக்கு.
ஆ, சூப்பரா இருக்கு.
நீங்க ஒன்றும் இல்லை, இந்த விண்டோ டோராக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் பண்ண டோராக இருக்கும், காற்று எப்படி வந்துறீங்களா?
அதான் அதனால இந்த பக்கம் நம்ம காத்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ
வீடு ஃபுல்லா காத்து இருக்கிற வீடு தான்.
அதான் வந்து
ஏங்க இந்த இது இதை வந்து ஓப்பன் பண்ணி பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட வந்து துணி கொடுத்து துவைச்சிக்கலாம். எங்கள் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா. அதுக்காக தான் இந்த வீட்டுக்காரர் செட் பண்ணியிருக்காரு. கொசு வலை போட்டிருக்காரா? போடல. ஏன் கொசு வலை போடல? இங்க வாங்க.
எங்க போட்டுருக்கு?
ஏ கொசு வலை போட்டிருக்குங்க. சிங்கிள் டோர் போட்டிருக்காரு பார்த்தா. இது கொசு வலை.
ஆ.
அப்போ இங்கே கொசு வரும். இந்த பக்கம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
அது தெரியாது. பேசிக்காமே அடுத்து உங்களோட லெஃப்ட்ல போகும்போது லெஃப்ட்ல ரைட் சைடு.
அப்படியே ஓப்பன் பண்ணால் அண்ணா நகரை பார்க்கலாம் இல்லைங்க?
லெஃப்ட்னா வடக்கு
ம்.
முப்பத்தி ஏழு சென்டா?
ஏன்
முப்பத்தி ஏழு சென்ட் இருபத்தி
பாப்பாங்க காப்பாங்க பாப்பாங்க.
எனக்கு இந்த இடம் நல்லா இருக்கு.
பாத்ரூம் நல்லா ஸ்பேஸா. இல்லை த்ரீ பெட்ரூமு த்ரீ பாத்ரூம்ங்க.
ம்.
உங்க அப்பா அம்மா வந்தாங்கன்னா மேலே தர வச்சாங்க. எல்லாம் அந்த அதுலேயும் பாத்ரூம் வந்துச்சா? எல்லாத்துலேயும் பாத்ரூம். அப்போ உங்க அப்பா அம்மா அண்ணா நகர்லேருந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். தாத்தா பாரு நம்ம கூட இருக்கு. வீடு பெருசா இருக்குல்ல?
அப்போ போதும் போதும்.
ஆனால் துடைக்கவே முடியாது வீடு, படியெல்லாம் துடைக்கணும்.
பரவாயில்ல.
நீ தொடச்சிக்கிறியா?
ஓகே, நான் கேட்டு சரியா?
வாங்க மேலே போகலாம்.
ஏன்னா அவங்க லோன் போடணும், அவங்க மாசம் கட்டணும், அதெல்லாம் பார்க்கணும்ல. ராத்திரி எட்டு மணிக்கு கூப்பிட்டு சொல்றேன்னு இருக்காங்க. சரியா? சரிப்பா.
மூணு பெட்ரூமா? த்ரீ பெட்ரூம் இருக்குது.
ஏமா மேலே இன்னும் பெட்ரூம் எவ்வளோ கட்டிக்கலாமே. ஏங்க ரெண்டு ரெண்டு சென்ட்ல
ஆளே என்னம்மா?
ஆ.
ரெண்டு சென்ட்ல அவன் எத்தனையோ பெட்ரூம் கட்டுறான். நம்ம வந்து ஃப்ளோர் தூக்குறது அந்த மேலே.
ஏங்க ஐயோ அப்பா, செம்மையா இருக்கு. என் கனவு வீடு மாதிரியே இருக்கு. என் கனவு கண்டதை கட்டி நான் இந்த இந்த ரூம்ல இன்டீரியர் இல்லை.
ம்.
கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் மட்டும். எங்கம்மா? அங்கே ஒன்று அங்கே ஒன்று. எங்க மூணு மூணு பெட்ரூமா?
இங்க ஒரு பாட்டில்.
இது பெட்ரூம். இது நம்ம
ஆ.
வெளியே பால்கனி இருக்கு.
பால்கனி பால்கனி போகணும். மேலே போய் தண்ணி உள்ளே இறங்காம இருக்கணும்னா மேலே சீட் போட்டுருக்காங்க.
ஆ. ஆ.
நாலு பில்லர் மாதிரி கொடுத்து பைப் கொடுத்து இன்னும் இதுக்குள்ள தண்ணி இறங்காது.
ம்.
ஸோ நமக்கு இது துரு பிடிக்காத மாதிரி பார்த்துக்கலாம்.
ம். ஆ.
இந்த மாடி எதுக்குண்ணா?
மேலே போகிறதுக்கு.
அந்த பக்கம் இல்லையா? இந்த பக்கம் தான் மேலே ஏறதுக்கா?
ஆமாம், இதான் மேலே இருக்கு.
ஏ இரு, இறங்கு இறங்கு, எனக்கு பயமா இருக்கு, இறங்கு.
இல்லை மேலே பாருங்க, அந்த ஏரியா பாருங்க, லொக்கேஷன் பாருங்க. வாங்க,
தியா பாத்து சோட்டி
வியூ பார்த்தா தான் நமக்கு தெரியும் ஏரியா எப்படி இருக்குன்னு.
ஆமா
என்ன கம்பி வச்சிருக்காங்க பாரு.
போங்க போங்க, பார்த்து ஏறிங்க.
ஏய், சும்மா வா வா.
ஹலோ, ஆனால் சாமி முன்னாடியே இருக்க டப்பாவில் வச்சுருக்காங்கண்ணா.
டிரான்ஸ்போர்ட்
முன்னாடி வாசல் படிக்கட்டு நான் என் டவுட்டுக்கு போய் சரி இந்த டப்பா தூக்கலாம் வந்து சாவி கட்ட உங்களை கூப்பிட்டு நீங்கள் அதுக்குள்ள அவங்க காலுக்கு போயிட்டீங்க.
என்னாச்சு? அதான் சொல்ல.
இந்த இந்த வண்டி இந்த இந்த வீடு வாங்குவோம்.
சரிண்ணா சரி, ஆ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க,
என்னது?
இந்த வீடு வாங்குவோம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த வீடு வாங்கலாமா?
சரி நான் பார்த்து கூப்பிட்றேன். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
வீடு எப்படி இருக்கு?
சரி சரி. இதுக்கு லோனு அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்களோ, நாமளே பண்ணுற மாதிரி?
இந்த நிலம் யூஸ் பண்ணிக்கலாமா?
எவ்வளோ நாள் ஆகும் இப்போ லோனு கிடைக்கிறதுக்கு?
இந்த நிலத்தை
ம்.
ஆ இதோட நிலம் மட்டும் இது எக்ஸ்ட்ரா இருக்க மாட்டேங்குது.
இவர் ரயில்வேல ரயில்வே துறையில் இருக்கிறாரு.
இதோ அங்க ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
அவங்களுக்கு லோன் கிடச்சிரும் உடனே.
நான் கீழே போக போறேன்.
நான் அந்த சரி என்ன பேங்க்ல? ஆமாம் ஆமாம் ஆமாம்
அம்மா இந்த இடம் கண்ணாமூச்சி விளையாடுறதுக்கு நல்லா இருக்குமா?
கண்ணாமூச்சி யாரு கூட விளையாட போறீங்க? ஒரு பிள்ளைங்க கூட
ஆமாம் ஆமாம்.
அக்கா கடை அக்கா கடை
இல்லையே.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
சம்யுக்காவை மிஸ் பண்ணுவேன். சம்யுக்காவை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன்.
வீடு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரெண்டு நான் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு.
சம்யாக்காவையும் இங்க கூட்டிட்டு வந்துடலாம்.
ஆ, அதான் நான் அவங்க பா- பார்த்துட்டு ரெண்டு மூணு வீடு பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வருத்தப்படக்கூடாது அவங்க. சரிண்ணா சரி. ஆ சரிண்ணா சரிண்ணா சரி. ஆ சரி ஓகேண்ணா.
சரி
இங்கே இருங்க. Bank loan.
இந்த வீடு பாரு எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வீடு பார்க்க வந்திருக்கோம்.
அந்த வீட்டை விட இந்த வீடு அவ்வளவு நல்லா இருக்காது.
இதுவும் புது வீடு. இது பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதை கடைசியாக காமிக்கிறேன்.
இங்கேயும் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு.
வலது கால் எடுத்து வைக்கணும். அதெல்லாம் பார்க்குறாரு என் காலை.
ம்.
என்னாச்சு? கிச்சனுக்கு கிருத்திகா இவ்வளோ இருக்கு.
அப்பா அப்பா ஸ்வெட்டர் ஒன்று சொல்லி.
இந்தா ஏ வேண்டாம், அழுது இருக்கு.
நம்பர் கேட்டு வந்துட்டுங்களா உங்கள்கிட்ட?
ஆ கேட்டு வாங்கலாம்.
அவங்க நம்பர் கேட்டு என்ன பைசா செஞ்சு.
ஆ ஓ இது சூப்பராக இருக்கு. நம்ம வீடியோ எடுக்கிறதுலாம் பளிச்சுன்னு இருக்கும். ஆ இங்கே அந்த மாதிரி ஒரு வீடு. அந்த அக்கா வேறு போச்சு. சரி இங்கே பாரு, அந்த ஷார்ட் வந்து எதுவுமே பண்ணல. இங்கே டிவி யூனிட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா டிவி யூனிட்டை இங்கே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இங்கே வந்து நம்ம ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுக்கலாம்.
என்ன சொன்னீங்க?
ஹாலு பூஜை ரூம், சாமி பூஜை ரூம் பாருங்க.
ம்.
இது ஒரு பெட்ரூம் மாட்டேங்குது.
ஆ பாத்ரூம் பாருங்க,
அதான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
மேல போய் பார்க்கலாமா?
சரி வா, மேலே போகணும். வா, ஒரு வந்தா ரொம்ப நேரம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து மேலே இருக்கு. நான் இந்த டைல்ஸ் எல்லாம் பாருங்க, இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பாரு. இது சென்ட் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது சென்ட் கம்மியாக தான் இருக்கும். இங்கே ஒரு பெட்ரூமு.
ம்.
எனக்கு அந்த வீடு பிடிச்சிருந்துச்சு.
ஆமா சொல்லிட்டேன்.
இன்னும் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பில்டிங் இருக்க மாட்டேங்குது. ஏங்க நம்ம இந்தியர்களுக்கு நம்ம பண்ணிக்கலாம், அது சாதாரண விஷயம் தான். ஏங்க
ம்.
அது மாதிரி இங்க ஒரு பெட்ரூம்,
அம்மா கூட கூட சரி வா.
பெரிய பெட்ரூம்ல பெட்ரூம் பாத்ரூம்.
ஐயோ.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன
இது மொட்டைமாடி எனக்கு தெரிஞ்சிச்சு.
உனக்கு தெரிஞ்சிருச்சா மொட்டை மாடின்ட்டு? இதுல எனக்கு இந்த மாதிரி ஏறினா மயக்கம் வர மாதிரி இருக்கு.
அம்மா போதும், அப்படியே பார்த்துட்டு இறங்கிக்கங்க.
அப்படியே எட்டி பாருங்க, வேணாம். இவங்களாம் தைரியம், நம்மளால ஏற முடியாது சாமி.
போதும் போதும், இறங்கு
போதும் போதும், வேண்டாம் ரித்திகா, இறங்கிக்கோ.
இறங்கு இறங்கு இறங்கு, அப்படியே மெதுவாக இறங்கு
பயமா இருக்குதானே?
இறங்கு மெதுவாக இறங்கு.
கேப் இருக்கிறதுனால பயமா இருக்கு.
துணிக்காய் போடுறது எங்க எப்படி போட்டு எப்படி எப்படி போடுவீங்க?
துணி இங்கேயே காய போட்டுக்க வேண்டியதுதான்.
ஏன் அந்த வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கம்மா. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த வீடு பார்த்தீங்கன்னா பாருங்க அங்கே இருக்கு.
பத்து வீடு வரல, அது அங்கே இருக்குது.
அதுலேருந்து அடுத்த வீதி தான் இந்த வீடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடு பார்க்க வந்தோம். ஆனால் இந்த ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா இப்போ மனசு மாறிடுச்சான், வீடு விற்கலையாம். அதனால் நம்ம திருப்பி வந்துட்டோம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்திருக்கிற வீடு இதுதான். இந்த பக்கத்தில் இருக்கிற ரெண்டு வீடுமே சேலுங்களாம். இந்த வீடு வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
வீடு பாருங்க, வீடு.
ம்.
செம்மையாக இருக்குது. பக்கத்தில் வீடும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா அடுத்த வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அந்த வீடு அந்த வீடு ஓப்பனாக இருக்குது, பின்னாடி வீடு ஓப்பனாக இருக்குது. பார்த்து வந்துடலாம் வாங்க.
ஆ
இப்போ சேல் எந்த வீடுனா
ரெண்டுமே அவரு தான். அதே இந்த
சில்வர் நல்லா இருக்குல்ல இந்த வீடு கூட?
அதான் வெளியே சொன்னல, இந்த வீடு செட் ஆகிறது மாதிரி.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது அது.
ஆ இது நல்லா இருக்கு.
ஆனால் நைன்டி ஃபைவ் சொல்கிறாரு.
அது மட்டும் நல்லா இருக்கும்.
இல்லை, இது வந்து ரெண்டு லட்சத்துக்கு ஒன்று சொல்கிறாரு.
இது ஒரு பெட்ரூம் மாட்டேங்குது. ஏன்னா ஆமா, ஏங்க ஒரு பெட்ரூம் இங்க ஒரு
ஆ
ஆனால் சாமி இல்லாட்டி பரவாயில்ல, வடக்கு வாசலுக்கு ஓப்பனாக தான் இருக்குது ரெண்டு வீட்லையும்.
மேல போலாமா?
ஆமாம், முன்னாடி மட்டும் பூட்டிட்டாங்க, பின்னாடி திறந்துருக்காங்க.
காத்து வெளிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு நான் ஃபோன் அவங்ககிட்டே கொடுக்குறேன், நீங்களே பேசுங்க.
இது என்ன சொல்லுங்க, இது அக்கா புக்கு இருக்குது.
ஆ.
நான் போலாங்க.
வடக்கு வடக்கு வாசல்.
ம்.
ஆ, நான் போலாங்க.
எனக்கு எனக்கு என்னமோ உங்களுக்கு இது பிடிக்குமோன்னு என் மனசுன்னு தோணுது.
இல்லை, ஓகே தான்.
ஓகே.
இல்லைங்க?
ஆ.
ஹலோ,
ஆ, சூப்பராக இருக்குல்ல?
பழைய காலத்து புது காலம். நம்ம ஏரியா போல
பெட்ரூம் பெருசாக இருக்கு.
நம்ம ஏரியா நம்ம ஏரியா பேப்பர் வேலையை அவங்க சிட்டிக்குள்ள கேட்குறாங்க.
இங்க ஒரு கண்ணாடி வைக்கணும், இங்க ஒரு பைப் இருக்கணும், பாத்ரூம்.
சிட்டிக்குள்ள அவங்க வாங்குறது நம்ம பண்ணுறது கொஞ்சம் பட்ஜெட் பேப்பர் வேலையே ஜாஸ்தி ஆகிடும். அதனால நம்ம ஏரியா கொடுத்துருக்காங்க. அவங்க சுத்தத்துலேயே வந்திருக்காங்க. பன்னிமலை ரெண்டு மூணு வீடு பார்த்து கொடுத்தோம். அது ரெண்டு மூணு வீடு பிடிச்சிருக்குது. இப்போ நான் மணமலை தங்கம் ஸ்டோர் இருக்குல்ல, தங்கம் ஸ்டோர், பூஜா ஸ்டோர் வீட்டுக்கு வீட்டுக்கு ரேட்டு நிற்கிறேன்.
மேலே மட்டும் நல்லா இருக்கும். இதுக்கு மாடி இருக்குது. அந்த ரூம் போய் பார்க்கலாங்க.
ஆ.
வீடு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ,
ஆ இங்கே அந்த வீதி காமிங்க. அந்த வீதி கீழே அப்படியே காமிங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சா தான் உங்களுக்கு நகர் மக்கள் தொப்ப மட்டும் நீங்கம்மா.
ம்.
ம் அப்படி எடுத்துக்கோங்க. ராஜராஜ அங்கே வேண்டாம், அவ்வளோதான். நாங்கள் குழந்தைங்க சின்ன குழந்தைங்க அவங்க கேரளாவுக்கு.
குடிக்கிற? இங்க பாரு.
வாட்டர் ஐஸ் கியூபே இல்லை.
நீ நல்லா இல்லையா? கூலிங்கா இல்லையா? கூலிங்கா இருந்துச்சுன்னா தொண்டை வலிக்கும். ஐஸ் கட்டி நிறைய மிதங்கும், அதை எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.